புத்தம் சரணம் கச்சாமி. குருவே சரணம். மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இந்த காணொலியில் நாம் பார்க்க இருக்கிறது இந்த தேகம் இருக்கு பாருங்க, மனித தேகம் அரிது அரிது மானிடராதல் அரிது, அதனையும் அரிது கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது. அவ்வைத்தாயோட பாடலை நம்ம கேட்டிருப்போம். இந்த காணொலியை நாம் பார்க்க இருக்கிறது, இயல்பா ஒரு மனிதன் முதுமையை நோக்கி செல்லும் பொழுது, முதுமைன்றது எந்த வயசுன்னு இருக்கு, இன்னைக்கு 30லேருந்தே முதுமை ஆரம்பிச்சிருது, 80க்கு மேலே தான் முதுமை ஆரம்பிக்கணும். வாய்ப்பு இருக்கா? உறுதியாக வாய்ப்பு இருக்கு. தயவுசெய்து எங்கள் பாதையில் வாங்க, முதுமையை தள்ளி போடக்கூடிய விஷயத்தில் ஈடுபடலாம். உதாரணத்துக்கு நரை, திரை, மூப்பு, நோய், மரணம். இந்த நரை அப்படின்றது வந்துடும். அது இன்னைக்கு சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ஒரு குத்து மதிப்பாக ஒரு 35லேருந்து 40 வரைக்கும் வச்சுக்கிறோம் நரை. திரைனா வெள்ளை எழுத்து இருந்தால் இப்படி பார்க்க முடியாது, அப்படி பார்க்குறது, இது திரை. மூப்புன்றது அதுக்கப்புறம் வரக்கூடியது. அது என்ன செய்யும் அப்படின்னா, அந்த மூப்பு வர வர மூப்பின் விளைவாக நோய் வரும். இந்த மூப்பு எவ்வாறு நோயை கொண்டு வருகிறது அப்படின்னு நம்ம பார்க்கணும். எப்படி நோய் கொண்டு வரும்? நீங்கள் குழந்தைய பாருங்களேன், பர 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 பரப்பரன்னு ஓடி ஆடி விளையாண்டுட்டு இருப்பாங்க. இந்த பூனைக்குட்டி நாய்க்குட்டி மாதிரி ரொம்ப ஜாலியாக ஆனந்தமாக ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க, ஓடிக்கிட்டே இருப்பாங்க. மன வளர்ச்சி ப்ளஸ் உடல் அந்த அளவுக்கு அந்த உயிரினுடைய ஒளி வந்து பிரகாசமாக இருக்கும். அப்போ என்ன செய்யும் அந்த குழந்தைய பரபர பர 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 பரன்னு சிட்டுக்குருவி மாதிரி பறந்துக்கிட்டு இருக்குங்க. அதே 40 தாண்டிடுச்சுன்னு வைங்க, இப்போ நம்ம இருக்க வாழ்க்கை முறை, உணவு முறை, உடற்பயிற்சி இன்மை, உட்காந்துக்கிட்டே இருக்கிறது, இது எல்லாம் எதில் கொண்டு போய் முடியும்? அந்த முதுமையை சீக்கிரம் வர வச்சிடும். சீக்கிரம் முதுமை வருவதனுடைய முதல் அறிகுறி உங்களுடைய வேகம் குறைதல். நல்லா புரிஞ்சுக்குங்க. ஒரு மனிதன் முதுமையை நோக்கி அடியெடுத்து வைத்து விட்டான் என்றால் அவனுடைய வேகம் குறைந்துவிடும், உடல் வேகம். அதே மாதிரி அப்படி நிமிர்ந்திருக்கவன் என்ன செய்வான்? நான் சொல்றது ஓவரால் எல்லா மனிதர்களுமே குனிய ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ பாருங்க, நடை எப்படி மாறிடும் அப்படின்னா, அதாவது நம்ம காணொலியில் போட்டிருக்கோம் வாக்கிங்கில் இத்தனை வகைகளா அப்படின்னு. தயவு செய்து அந்த காணொலியை பாருங்க. உங்களுக்கு வாக்கிங் போகிறவங்களுக்கு அது பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணும். ரைட், இங்கே இருங்க, கூனிடுவாங்க. இப்படி கூனி நடை எப்படி ஆயிரும்?
இது கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ப்ராசஸ் ஆகும். இந்த ப்ராசஸ் கொஞ்சம் கொஞ்சமாக போய் நாளைய நடையே குறைஞ்சிரும். எப்போ உங்களுடைய உடலினுடைய அசைவு குறைய ஆரம்பிக்கிறதோ அப்பொழுது சதை மண்டலம், எலும்பு மண்டலம், நரம்பு மண்டலம் மற்றும் உள்ளுறுப்புகள் இது எல்லாம் என்ன செய்யும், தன்னுடைய செயலை குறைக்க ஆரம்பிக்கும். சரி, தலைவர் முதுமை ஆயிட்டாரு, அதனால அவருக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்னு அது எல்லாமே தன்னுடைய வேலையை குறைக்க ஆரம்பிச்சிடும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்படி இருக்கக்கூடிய முதுகு, இப்போ நான் நேராக நிற்கிறேன், இப்படி இது நேராக நிற்கிறேன், இவ்வாறு நேராக நிற்கக்கூடிய என்னுடைய உடலை படுக்கைக்கு நான் கொண்டு போயிட்ட உடனே என்னுடைய உடல் என்ன நினைக்கும் அப்படின்னா, சரி தலைவர் ரெஸ்ட் எடுக்க போகிறார் போல, அதனால அவருக்கு நம்ம ஓய்வுக்கான வேலைகளை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு செரிமான மண்டலம் தன்னுடைய வேலையை குறைச்சிரும், நரம்பு மண்டலம் தன்னுடைய வேலையை குறைச்சிரும், சதை மண்டலம் தன்னுடைய வேலையை குறைச்சிரும், விளைவு தூக்க போயிடும். இது தினம் ராத்திரி உறங்க போகிறப்ப. ஆனால் நம்மளுடைய ஆயுட்காலத்தில் நம்மளுடைய உடலின் வேகத்தை நாம் குறைத்து விட்டோம் என்றால் இந்த சிஸ்டம் என்ன செய்யும், சரி ஒரு வாழ்க்கை அனுபவிச்சு முடிச்சிட்டார் போல, போதுன்னு நினைக்கிறார் போல, நீ எங்கே தோன்றணுமோ அங்கேயே போகிறதுக்கான, எங்கே தோன்றணும், மண்ணிலிருந்து தோன்றினோம், மண்ணிற்குள் முடிந்து விடுவோம். அப்போ அதுக்காக தலைவர் தயாராகிட்டார் போல அப்படின்றது என்ன செய்யும், ஒவ்வொரு சுவிட்சாக தன்னுடைய வேல்யூமாக இப்போ ஃபேன் 1 2 3 4 5ல வச்சா சொர்ற சுத்தம், 3ல் வச்சா 1ல் வச்சா எவ்வளோ சுலவாக இருப்பாருங்க. அந்த மாதிரி நம்ம வேகத்தை, உடல் வேகத்தை குறைக்க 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 உயிரினுடைய ஒளி மங்க ஆரம்பிச்சிடும். அப்போ உயிரினுடைய ஒளி பிரைட்டாக இருக்கணும் அப்படின்னா இந்த உடல் எப்படி வச்சிருக்கணும், பயங்கர ஸ்பிரிட்டாக வச்சிருக்கணும், பவர்ஃபுல்லாக வச்சிருக்கணும். அது வேகத்தின் மூலமே கிடைக்கும். எத்தனை வயசானாலும் இந்த உடலை வந்து இப்படியே இந்த தள்ளாடுற வேலைக்கும் தள்ளாடுற நடைக்கும் கொண்டு போகக்கூடாது. Spirit, power, energy, strength, stamina. நீங்கள் தந்திரால பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஆசைப்படுவாங்க, ஆனால் ஸ்டாமினா இருக்காது. அப்போ அதற்குரிய பயிற்சிகளில் ஈடுபடணும். இப்போ நம்ம முதுமையை தள்ளி போடக்கூடிய, முதுமை நம்மகிட்ட வந்து நம்மகிட்ட கெஞ்சி கேட்டு வரணும், எப்பா நான் வரலாமாப்பா வந்துட்டு அப்படின்னு முதுமை நம்மகிட்ட கேட்கணும். அந்த அளவுக்கு என்றும் இளமையாக இருப்பதற்கு உடலின் வேகம் முக்கியம். பார்த்தாச்சு, உடலை வேகமாக வைத்து கொண்டிருந்தோம் என்றால் வேகத்துக்கு நிறைய மார்ஷல் ஆர்ட்ஸ் இருக்குது. இந்த சிலம்பு பயிற்சியெல்லாம் இருக்கு பாருங்க, பிரமாண்டமான ஸ்பீடில் வச்சிருக்கோம், நீங்கள் எதிர்பார்க்கவே முடியாது அப்படின்றக்குள்ள எம்ஜிஆர் படத்தெல்லாம் பார்த்தா தெரியும், அதிபயங்கர வேகத்துல இருந்து உடம்பை எப்பயும் வச்சிருக்கோம். நம்ம அந்த மாதிரி தற்காப்பு கலைகள் அல்லது பாரம்பரிய நாட்டுப்புற கலைகள் இல்லை இசை, அதெல்லாம் நம்ம கற்றுக்கிறது, நடனம், நாட்டியம் எல்லாமே வச்சுக்கிறோம். நான் இங்கே பார்க்க போகிறது, அதாவது நாம் இங்கே பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, உடற்பயிற்சியின் மூலம் ஒரு சின்ன சின்ன விஷயத்தின் மூலமே எவ்வாறு நம்ம உடலை வேகமாக வைத்திருப்பது அப்படின்னு பார்க்க போகிறோம். வேகத்திற்கு மிக முக்கியம், இப்போ உடலுடைய வேகத்திற்கு மிக முக்கியம் வந்து உடலின் பின்பகுதி. நல்லா கவனிங்க. இப்போ உடம்போட பின்பகுதி இருக்கு பாருங்க, பிடரி, upper back, middle back, lower back, glutes, hamstring, calf.
இந்த உடலின் பின்பகுதி தான் என்ன செய்யும், வேகத்தை கொடுக்கறதுல மிக முக்கிய பங்கு வகிக்கக்கூடியது. நீங்கள் அத்லட்ஸ்லாம் ஓடுவாங்க பாருங்கள், அவங்க பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி மட்டும் அப்படியே நெஞ்சை விரிக்கிறது, ஆம்சம் முறுக்கிறது, வடிவேலையா மாதிரி அந்த மாதிரி மட்டும் வச்சுக்கிற மாட்டாங்க. உடலின் பின்பகுதியிலையும் அதிக கவனம் செலுத்துவாங்க. நம்ம என்ன செய்கிறோம், இந்த வேகத்தை கூட்டுவதற்கு முதலில், அதாவது நடதான் வேகமாக இருக்கணும் அப்படின்னா வேகம் இருக்கணும், speed இருக்கணும். அதுக்கு வந்து இடுப்புக்கு கீழ் பகுதிகளை எவ்வாறு வலிமைப்படுத்துவது அப்படின்னு மட்டும் பார்க்க போகிறோம். அது வேகத்திற்கு பெரிய அளவில் உதவி செய்யும். ரொம்ப சிம்பிள். இங்க பாருங்க, ஒரு கால் முன்னாடி ஒரு கால் பின்னாடி, லெஃப்ட் ஃப்ரண்ட்ல ரைட்டில் பேக்கில், என்ன முடியுமோ அவ்வளோ தூக்கணும், இவ்வளோ போதும். அப்போ என்ன செய்ய, என்னால் முடியலைங்க, இது தடுமாறி கீழே விழுகிற மாதிரி, வயசு 50ஆக போகுது. 50லாம் ஒரு வயசே இல்லை, 60 பாதி வயசு தான். இவ்வளோ தூக்குறோம் நம்ம. அதே மாதிரி அடுத்த கால், எந்த காலை தூக்குறோமோ அது பின்னாடி இருக்கணும். இவ்வளோதான். இது பார்க்க சாதாரணம் தான். அதாவது என்னது, என்னங்க காலை தூக்குறதுனால வேகம் வருமானா? காலை தூக்குறதுல தான் உங்களுக்கு வேகமே வரும். உங்களுக்கு இந்த உடல் இங்கேருந்து பின்பகுதி இருக்குது பாருங்க, அக்கிலிஸ் டேண்டன், இந்த ஹாம்ஸ்ட்ரிங் காஃப், இந்த அக்கிலிஸ் டேண்டன் பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அனிமல் எதுனா கங்காரு, கேங்க்ரூ. அதுக்கு வலிமையாக இருக்கனால தான் அது என்ன செய்யுது, ஒரே இடத்துல அப்படின்றப்பல ஒரு 30 ஃபீட் அதால் ஜம்ப் பண்ண முடியுது. நம்மளும் அதே மாதிரி பவர்ஃபுல்லாக வச்சுருந்தோம்னா நமக்கு அந்த speed கிடைக்கும் நடையில். நம்பாதீங்க, யார் எப்போ எங்கே எதை எப்படி சொன்னாலும் நம்பாதீங்க. ஆனால் செஞ்சு பாருங்கள், உங்களுடைய பகுத்தறிவுக்கும் அனுபவத்திற்கும் அதை கொண்டு வந்து பாருங்கள். அப்போ தான் அதோட ஆழம் புரியும். ரைட், கொஞ்சம் தூக்கணும். அது அதாவது முழங்காலோட கொஞ்சம், இந்த முழங்கால் உயரத்தோட கொஞ்சம் தூக்கி இருக்கு, அதை இன்னும் கொஞ்சம் உயரமாக தூக்கலாம். அங்கே இருங்க, இடுப்பு அளவுக்கு, ஹிப் அளவுக்கு உயரம் தூக்குறோம். இதுக்கு மேலே தூக்குறப்ப என்ன ஆகும் அப்படின்னா நம்ம கொஞ்சம் பேலன்ஸ் பிரேக் ஆகும். நீங்கள் தொடர் பயிற்சி பண்ணிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பெருசாக தெரியாது. இடுப்பளவு தூக்குறப்ப அப்போ என்ன செய்யணும், ஒரு சப்போர்ட் தெரியுதுன்னா சப்போர்ட், இப்படி ஒரு சப்போர்ட் பண்ணிக்க, வால் சப்போர்ட் பண்ணி அதே தான் டச் பண்ணும். ஈஸி, ரொம்ப சிம்பிள். எதையாவது ஒன்று பிடிச்சிங்க, ஒரு டேபிள் இல்லை இது மாதிரி சேரு, இந்த மாதிரி ஏதாவது பிடிச்சிங்க. சேரை பிடிச்சிட்டு அதே legraise. ரைட்டு, இதில் இன்னும் கொஞ்சம் மாற்று. இங்கே பாருங்கள், சேர் இருக்கு பாருங்கள், இந்த காலை அப்படியே மேலே தூக்கி அப்படி கீழே இறக்குது. ரொம்ப சிம்பிள் தான். இது என்ன அப்படின்னா இந்த ஹிப் ஜாயிண்ட் வந்து ஃப்ரீ பண்ணும். இதெல்லாம் செய்கிறப்ப அதுக்கு தகுந்த ஆடை அணிஞ்சிருக்கணும். இப்போ இது yoga பேண்ட், அதனால நான் போட்டிருக்கேன். நீங்கள் என்ன செய்யணும், வேஷ்டியை அல்லது கையில கீழே இறக்கி விட்டுட்டு அல்லது நைட்டியை போட்டுட்டு ஒரு மேலே தூக்குனீங்கன்னா கீழே விழுந்துருவீங்க. ஆடை, அணிகலன்கள், ஆபரணங்கள், அலங்காரங்கள் எந்த விதமான பயிற்சி செய்வதற்கும் இடையூறாக இருக்கக்கூடாது. அப்போ நீங்கள் ஆடையில் மிகுந்த கவனம் வேஷ்டியாக மடிச்சு கட்டிங்க பாருங்க, இவ்வளோதான். இந்த காலை மேலே தூக்கி இந்த சாய்மானத்தை விட்டு வெளியே கொண்டு வந்து அப்புறம் இப்படி கொஞ்சம் கொஞ்சம் அகலமாக இருக்கும், அதே இது சைடில் ஏற்றி அதே தான் hip joint plus leg raise.
இது எத்தனை பண்ணுறது? காலையில் ஒரு 25 பண்ணலாம், மத்தியானம் 25 பண்ணலாம், சாயங்காலம் 25 பண்ணலாம். அதி விரைவாக உங்களுடைய கால்கள் பலமாகும். நான் சொல்கிறது பேக் மட்டும்தான். ஃப்ரண்ட்டுக்கு இன்னர் தை, அவுட்டர் தை, அதாவது அப்டக்டர், அடக்டர், குவாட்ரிசெப்ஸ், இந்த மசல்க்கெல்லாம் வேற வேற. நான் சொல்கிறது வேகத்திற்கான பயிற்சி மட்டும்தான் இப்போ பேசுகிறேன். இங்கே அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் நான் ஒரு மாதமாக அந்த leg ரைஸை நான் பண்ணிட்டேன், இன்னும் கொஞ்சம் இந்த வேகத்தை உடலில் கூட்ட நினைக்கிறேன் அப்படின்றவங்க அதே தான் வித் சப்போர்ட்டோட மேலே தூக்கி ஷோல்டருக்கு நேரம் சப்போர்ட் பண்ணி அடுத்த கால். ஒரு கால் மட்டும் செய்யக்கூடாது, ரெண்டு காலுமே சேர்த்து செய்யணும். இல்லைங்க எனக்கு இன்னும் செய்ய முடியும், இளைஞர்களாக இருக்கேன், எனக்கு இந்த இளமை வேகம் வந்து எப்பயுமே இருக்கணும், முதுமையை ரொம்ப தள்ளி போட்டுடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அது இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸாக பண்ணலாம். இங்கே பாருங்க, வித் சப்போர்ட். ஆரம்ப காலத்தில் சப்போர்ட் பண்ணி பண்ணுங்கள், ஃப்யூச்சரில் உங்களுக்கு சப்போர்ட் தேவையில்லை. கவனிங்க, மூச்சை விட்டுட்டு காலை மேலே தூக்கணும். Exhale, exhale, exhale. எவ்வளோ எக்ஸேல் பண்ணிட்டு நீங்கள் காலை மேலே தூக்குறீங்களோ அவ்வளவு உங்களுடைய கால்கள் மேலே போகும். நீங்கள் மூச்சை உள்ளே வச்சுக்கிட்டு காலை தூக்குனீங்கன்னா கால் மேலே போகுங்க. இவ்வளோதான். ஏன்னா இங்கே அடைக்கும். அப்போ இது என்ன செய்யணும்? எம்டி ஸ்டமக்கில் ஃப்ரீயாக வச்சுருந்து மூச்சு மட்டும் உள்ளே போகணும். எக்ஸேல் பண்ணுறப்ப ஈஸியாக கால் மேலே போகும். திரும்ப ஒரு தான் செய்கிறீங்க கவனிங்க, வித்தவுட் சப்போர்ட். நீங்கள் செய்கிறப்ப சப்போர்ட்டோட பண்ணுங்கள். இதை குறைஞ்சது 25, இந்த கால் 5, இந்த கால் 5, அகைன் இந்த கால் 5, இந்த கால் 5, அந்த மாதிரி ஒரு 5 முறை. காலையில் 5, சாயங்காலம் 5. முதல் வாரம் சாயங்காலம் மட்டும் பண்ணுங்க. ரெண்டாவது வாரம் காலையிலையும் சாயங்காலம் பண்ணுங்க. மூணாவது வாரம் காலையில், மதியம், சாயங்காலம். 3 மாதத்தில் உங்களுடைய உடலோட வேகத்தை, நடையோட வேகத்தை பாருங்கள், பிரம்மாண்டமாக இருக்கும். நன்றி. உடலின் வேகத்தை கூட்டி இளமையை மீண்டும் பெற்று முதுமையை தள்ளி போடுவதற்கு வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.